என்னது?
இது சாப்பாட்டு வகைங்க. இது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த மாதிரியான வகைகளை கோழிகளுக்கு போடலாங்க.
ம்.
எது அதுகளுக்கெல்லாம் வந்து கட்டுப்பாடுங்கிறது கிடையாதுங்க. நம்ம என்னென்ன உணவு சாப்பிட்றோமோ அது எல்லாமே போடலாங்க.
ம்.
அதுக்காக வந்து அரிசி அப்படிங்கிறது வந்து கூப்பின அரிசி அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க.
ம்.
இந்த முளப்பு கட்டி போடுறது வந்து நாட்டுக்கோழிக்கு ரொம்ப மிகுந்த சிறந்ததுங்க.
ம். ம்.
கம்பு முளப்பு கட்டி அது போடுறதுங்க.
ம்.
ரெண்டாவது வந்து ராகி,
ம்.
சோளங்க, மக்காசோளம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம முளப்பு கட்டி அதுக்கு வந்து போட்டோம்னா இயற்கை நாட்டுக்கோழி அப்படின்னாவே வந்துங்க இயற்கை இயற்கைங்கிறது செயற்கைங்கிறது வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
டேஸ்ட் நல்லா டேஸ்ட் வருங்க. எடை கூடுதலே அப்படின்னு சொல்கிறத விட அந்த நாட்டுக்கோழி சிக்கனு அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையாக டேஸ்ட் வரணும்னா நம்மளுக்கு இயற்கையாக விடணுங்க. மே இதுக்கு வெளியே நம்ம அகடு எடுத்துக்குது, மற்ற அந்த அது சேதம் சேதம் ஆகத்தான் செய்யுங்க. அதுக்கான பாதுகாப்பு நாம் செஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமைகள். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு தொழில். அதனால் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாக வந்து அதுகளுக்கு சேர்த்துற அளவுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்திக்கணும். எந்த ஒரு உணவுக்குமே வந்து மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்திக்கணும் நாட்டுக்கோழிக்கு. கட்
ஓகே, அப்படியே இது கொஞ்சம் கீழே வைங்க. ஒரே செகண்டு. அப்படியே எடுத்துட்டு வாங்க.
கொண்டு வரலாங்க
ஆ,
கொஞ்சம் செட்டு போகலாங்களா?
பேசுறது என்ன லாங்குவேஜுங்க?
என்னங்க சத்தியமா எது அது அபி பேசுறதுங்களா?
என்ன லாங்குவேஜ் பேச?
அபி பேசுறது வந்து கர்நாடகாங்க.
கர்நாடகாங்களா?
ஆமாங்க. ரோஜா அப்படி போலாங்களா?
இல்லை, இந்த இந்த சைடு போகிறீங்களா? இந்த சைடு போங்க, அங்கே கொஞ்சம் இருட்டு இதாக இருக்குது. இந்த சைடு போங்க.
அந்த சைடு வெயிலுங்க.
ஆமாம், நல்லாவே.
ரோஜா ஓடியா வாடா. ஏய் சுடி அம்மா நாய் கூப்பிடுமா.